வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ தெனாலிராமா கதையில் ஒரு சின்ன கதையை பார்க்கலாம் வாங்க. அந்த காலத்தில் குத்துச்சண்டை வீரர்களுக்கெல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை போட்டி நடக்கிறது வழக்கம். அதே போல் இந்த வருஷம் எல்லா நாட்டு குத்துச்சண்டை வீரர்களுக்கும் போட்டி நடக்குது. அந்த போட்டியில் கிருஷ்ணதேவராயரோட குத்துச்சண்டை வீரர் வீரகேசரி முன்னணியில் இருக்கிறாரு. அவருக்கு எதிராக அதிசூரனுங்கிற குத்துச்சண்டை வீரரும் பலசாலியாக இருக்கிறாங்க. கடைசி இறுதி போட்டியை அவங்க ரெண்டு பேருக்கும் நடக்குது. அன்னைய நாள் பொழுது போனதுனால மறுநாள் அவங்க ரெண்டு பேருக்கும் போட்டி நடக்கும்னு அறிவிப்போட அன்னைய போட்டி முடிவடையுது. அன்னைக்கு ராத்திரி வீரகேசரி தெனாலிராமா வீட்டுக்கு போகிறாங்க. தெனாலிராமா வீரகேசரியை பார்க்கும்போது அவர் ரொம்ப சோர்வாக இருக்கிறத, கவலையாக இருக்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. கேட்குறாரு, எல்லா போட்டியிலையும் ஜெயிச்சனி எவ்வளவு சந்தோஷமாக இருக்கணும், ஏன் இவ்வளோ கவலையாக இருக்கிற அப்படின்னு தெனாலிராமா கேட்குறாரு. அதுக்கு வீரகேசரி சொல்கிறாங்க, நான் உடல் ரீதியான குத்துச்சண்டைனா நான் நிச்சயம் ஜெயிச்சிடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அதிசூரனுங்கிற அந்த குத்துச்சண்டை வீரர் வந்து விஞ்ஞான ரீதியான குத்துச்சண்டைன்னு சொல்கிறாரு. அதுதான் எனக்கு வந்து ரொம்ப தயக்கமாக இருக்குது. அதை பற்றி எனக்கு அவ்வளோவா ஒன்றுமே தெரியாது. அதனால தான் நான் கவலையாக இருக்கிறேன். என்னால் கிருஷ்ணதேவராயருக்கு தோல்வி ஏற்பட போகுதேன்னு நினச்சாவே எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். தெனாலிராமா, இவ்வளவு தானே, இதுக்கு ஏன் கவலைப்படுற, வா உனக்கு ஒரு வழி சொல்கிறேன்னு சொல்லிட்டு ரகசியமாக அவருக்கு மட்டும் ஒரு வழி சொல்லி அனுப்புகிறார். வீரகேசரியும் சந்தோஷமாக புறப்பட்டு போகிறார். மறுநாள் சண்டை குத்துச்சண்டை நடக்க போகுது. இந்த பக்கம் கிருஷ்ணதேவராயரோட குத்துச்சண்டை வீரர் வீரகேசரியும் இந்த பக்கம் அதிசூரனும் ரெடியாக இருக்கிறாங்க. அப்போது வீரகேசரி கம்பீரமாக அதிசூரனை பார்த்து கேட்குறாங்க, நாம் உடல் ரீதியான குத்துச்சண்டை செய்யலாமா இல்லை விஞ்ஞான ரீதியான குத்துச்சண்டை செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அந்த அதிவீரன் ஒரு நிமிஷம் கலங்குறாங்க. என்ன இது, நம்ம கேட்கலான்னு நினச்ச கேள்வியை எதிராளி கேட்குறாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டே, சரி விஞ்ஞான ரீதியான குத்துச்சண்டையை நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வீரகேசரி சொல்கிறாரு, நான் ஒரு முத்திரையை செஞ்சு காட்டுவேன், அந்த முத்திரைக்குண்டான விளக்கத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா நாம் குத்துச்சண்டையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதிசூரனும் சரின்றார். அப்போது அந்த வீரகேசரி என்ன செய்கிறாங்க, அதிசூரனோட ரெண்டு கையும் மூடி நீட்டி தன்னோட தோள்பட்டையில் வச்சுட்டு தன்னோட கையால் கழுத்தை சுற்றி இடுப்புக்கு கீழே கையை காட்டி வலது கையை சுற்றி இப்படி செய்கிறாங்க. செஞ்சுட்டு இதனோட அர்த்தத்தை சொல்லுங்க அப்படின்னு கம்பீரமாக கேட்குறாங்க. அதிசூரனுக்கும் ஒன்றுமே புரியலை. கற்றுக்கிட்ட எல்லா முத்திரையும் யோசிச்சு பார்க்குறாரு. இது போல ஒரு முத்திரையை தான் க படித்தோங்கிறதே தெரிஞ்சுக்கிட்டோன்றதே அந்த அதிசூரனுக்கு தெரியலை.
உடனே என்ன செய்கிறாங்க, அப்போ நம்ம இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்கு போல இருக்குதுன்னு தன் தோல்வியை ஒத்துக்கிறாங்க. அப்போது வீரகேசரி ஜெயிச்சதா எல்லாரும் அறிவிப்பு தந்து நிறைய பரிசும் வீரகேசரிக்கு தராங்க. மறுநாள் அரசவையில் ராஜா வீரகேசரியை கூப்பிட்டு பாராட்டுறார். அப்போது வீரகேசரி கிட்ட கேட்குறாங்க, நீ ஏதோ முத்திரை சொன்னியே, அந்த முத்திரையோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது வீரகேசரி சொல்கிறாரு, நீ வந்து எல்லா விஞ்ஞான ரீதியான குத்து பயிற்சிலாம் கற்றுட்டு என்னை சாய்க்க வந்தாலும் நான் வந்து அதை சீக்கிரமாக தெரிஞ்சுக்கிட்டு உன்னை வீழ்த்தி ஜெயிச்சு காட்டுறேனா இல்லையா பாரு அப்படிங்கிறது தான் அதனோட அர்த்தம் ராஜா. ஏன்னா அப்போ நீ கற்றுக்க போறியா, அப்போ இது இதுவரையிலும் உனக்கு தெரியாதா, விஞ்ஞான ரீதியான குத்துச்சண்டை பற்றிலாம் உனக்கு ஒன்றும் தெரியாதா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க ராஜா, நான் கலங்கி போய் இருக்கும்போது தெனாலிராமா தான் இந்த முத்திரையை எனக்கு சொன்னார், சொல்லிட்டு நான் அதே போல் செஞ்சேன் ராஜான்னு. அப்போ தெனாலிராமா கேட்குறாங்க, உனக்கு எப்படி தெரியும் இந்த முத்திரையெல்லாம்? ராஜா உண்மையிலே எனக்கும் தெரியாது ராஜா. எந்த ஒரு இடத்துலையும் நம்ம துவண்டு போகாமல் கம்பீரமாக இருந்து சொன்னாவே எதிராளிக்கு நம்ம மேலே ஒரு மதிப்பு வரும், அதை வச்சு தான் உனக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராஜா தெனாலிராமாவையும் பாராட்டி அந்த குத்துச்சண்டை வீரரையும் பாராட்டி, இந்த விஞ்ஞான ரீதியான குத்துச்சண்டையும் சீக்கிரமாக தெரிஞ்சுக்கோ, அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் நான் செய்கிறேன்னு சொல்கிறாங்க. அவரும் சந்தோஷமாக ஏற்றுக்கிறார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.